உலக ஊடகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தீபாவளியை பற்றி நம்ம ஒரு காணொளி பார்த்துருந்தோம். பேய் திருவிழா ஹாலோவீன் பற்றி ரெண்டு காணொளி பார்த்துருந்தோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது christmas. canada வில் christmas எப்படி கொண்டாடுறாங்க, அந்த தெருக்கள்லேயும் அவங்க வீட்லேயும் அந்த கடைகள், ஷாப்பிங் மால் இதெல்லாம் வந்து எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அதுவும் இது ஒரு பனி காலத்தில் இருக்கிறதுனால பனி படர்ந்த ஒரு தெருக்களில் எப்படி christmas அலங்காரம் இருக்குது, அதையும் நம்ம பார்க்க போகிறோம் இல்லையா? வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இது வந்து ஆஷ்வா சென்டர் அப்படிங்கிற ஒரு வணிக வளாகம், ஷாப்பிங் மாலுடைய ஒரு மைய பகுதியில் அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து அப்படி இல்லை. நான் இப்போ ஒரு முந்தின தடவை வரும்போது அது அந்த இடத்துல வெறும் வெற்றிடம் தான் இருந்தது. இப்போ பாருங்கள், அழகாக ஏதோ அலங்காரம் பண்ணியிருக்காங்க. 20 அடி உயரத்தில் அந்த christmas மரங்கள், அந்த கரடி பொம்மை, அது மட்டும் இல்லாமல் நிறைய இந்த மின் விளக்குகள்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். மேலே பாருங்கள், லைட்லாம் தொங்க போட்டிருக்காங்க. இதுக்குள்ளே வந்து நண்பர்கள்லாம் எல்லாம் வராங்கல்ல, எல்லாம் உள்ளே போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதுக்குள்ளே பரிசு பொருட்கள்லாம் இருக்குது. அது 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 கொண்டாடும் போது நான் இல்லை, இது வந்து முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் அது என்ன நடந்ததுன்னு என்னால் பதிவு எடுக்க முடியல. இருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்தது. அப்படி நான் வெளியே வரேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஜனவரி 1ஆம் தேதி canada லேருந்து கிளம்பி இந்தியா வரும்போது அங்கே ஒரு ஏர்போர்ட்டு எத்தோப்பியா நாட்டில் வந்து அவங்க christmas மற்றும் நியூ இயர்க்கு வந்து அவங்க வாழ்த்துக்கள் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ. இது வந்து டொரண்டோ விமான நிலையம். அங்கே நான் அந்த ஃப்ளைட்டுக்காக நிற்கும் போது அங்கே கிடைத்தது. அங்கேயும் ஒரு சில christmas ட்ரீலாம் இருக்குது.
உள்ள வந்தாச்சு பாருங்க, christmas செலிப்ரேஷன்லாம் இருக்குது.
இப்போ நீங்கள் பார்க்குறது canada வில் நான் இருக்கிற வீட்டுக்கு அடுத்த தெருவில் அந்த ஒரு வீடு, ஒரு பெரிய வீடு. அந்த வீட்டுக்கு முன்னாடி ரொம்ப அருமையாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஒரு பெண் குயின் உருவத்தில் இருக்கிற christmas தாத்தா Santa clause, அவர் வந்து அப்படியே அந்த பனி வீட்டுக்குள்ளே போகிறது வர்றது அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு அமைப்பு செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த செட்டப் ரொம்ப நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த மிக்கி மவுஸு, இந்த கார்ட்டூனில் வர்றது, ஸ்னோமேன் எல்லாம் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பனி கீழே இருந்தது, அது நல்லா இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஒரு பக்கத்து ஒரு ஏரியா, ஒரு பகுதிக்கு போகும்போது, காரில் போகும்போது அங்கே எடுத்த ஒரு அருமையான பதிவு. அந்த தெரு முழுவதும் பார்த்திங்கன்னா எல்லா வீட்லேயும், பெரும்பாலும் எல்லா வீட்லேயுமே மின் விளக்குகள், பல வண்ண வண்ண விளக்குகள்லாம் இருக்குது பாருங்கள். கலர் கலராக வச்சுருந்தாங்க. அந்த மரத்தில் நிறைய இந்த நம்ம சீரியல் பல்புன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி விளக்குகளை வச்சு ரொம்ப அருமையாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அந்த பனியோடைய கீழே பனி இருக்குது பாருங்கள், அந்த பனியோடைய கலருக்கு இந்த லைட்டு வந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகி அது ரொம்ப அருமையாக இருந்தது, ரம்மியமாக இருந்தது. அது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இது அடுத்த வீடு. அப்படியே நாங்கள் அந்த காரில் போகும்போது அந்த அங்கங்கே நிறைய வீட்டில் இருந்தது இந்த மாதிரி தொடர்ந்து. அதனால் நம்ம முழுவதும் போடலை, அது ஒரு 2 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி நல்லா இருந்தது. இப்போது இங்கே பார்த்திங்கன்னா மான் இருக்குது பாருங்கள், கலைமான்கள்லாம் கூட வச்சுருக்காங்க. இந்த christmas அலங்காரத்தில் மான்களை ஏன் வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. அதை பார்க்கும்போது தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, christmas தாத்தா வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்குறாரு, அது நம்மளுக்கு தெரியும், எப்போவுமே கொடுக்குறாரு. அந்த பரிசுகளை கொடுக்கறதுக்கு இந்த இங்கே கூட ஒரு மான் இருக்குது பாருங்கள். அந்த பரிசுகள் கொடுக்கறதுக்கு அந்த மான்கள் தான் உதவி செய்யுதான். அதாவது கலைமான், இது எல்லாமே கலைமான், ரெயின்டியர்னு சொல்கிறாங்க ஆங்கிலத்தில். அந்த மான்கள் என்ன பண்ணுதுன்னா, அந்த பனிச்சறுக்கு வண்டியில் பரிசு பொருட்கள்லாம் வச்சு அதை இழுத்துட்டு வந்து அந்த christmas தாத்தா கிட்டே கொடுக்குறதா சொல்கிறாங்க. அதனால தான் அந்த மான்கள் இப்போ இதில் கூட இருக்கும் பாருங்கள். இந்த வீட்டில் கூட அலங்காரத்தில் மான்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இருக்குது பாருங்கள், ஒரு 2 மான்கள் இருக்குது. ஸோ அந்த கலைமான்களுடைய முக்கியத்துவம் என்னன்னு ஒரு சின்ன பதிவு. மற்றபடி நல்லா இருந்தது. அந்த ஒரு 2-3 நாள் சொல்ல வேண்டியதே இல்லை, எங்கே பார்த்தாலும் நல்லா இருந்தது. பாருங்கள், ஸ்டார் தான் போட்டிருக்காங்க. நம்ம ஊரில் ஸ்டார் எப்படி இருக்கும், இங்கே எப்படி போட்டிருக்காங்க. ஸோ அது மாதிரி மரத்தில் பனி படர்ந்துருக்கு, மரத்தோட கிளைகளில் நல்லா இருந்தது. இது வந்து இன்னொரு நாள், இது வந்து என்னுடைய நண்பர் வீட்டுக்கு போகும்போது அவங்க வீட்டு முன்னாடி அவங்க தெரு முழுவதுமே பார்த்திங்கன்னா இது ரொம்ப மிதமான பனி தான், ரொம்ப அப்படியே தீவிரமாக இல்லை, கொஞ்சம் ஒரு மாடரேட் லெவலில் தான் இருந்தது. இருந்தாலும் அது நல்லா இருந்தது. அந்த அனுபவத்தையும் இதை சேர்த்து காமிக்கலாம் அப்படின்ட்டு இதை எடுத்திருக்கேன். ஆனால் ஏன்னா வெயில் காலத்தில் நம்ம எடுத்திருந்தோம். குளிர்காலம், அதாவது முக்கியமாக பனி நடக்கும்போது எப்படி இருக்குங்கிறது தனியாக ஒரு காணொளி போடணும்னு நினச்சேன். ஆனால் இது ஆல்ரெடி ஏற்கனவே christmas பதிவில் அதுவும் வந்துருச்சு, அதனால் தனியாக அதை காமிக்கலை. இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு 2-3 வீடு தள்ளி. இது வந்து நான் இருக்கிற வீட்டுக்கு அடுத்த வீடு. இங்கே இந்த மான்கள் வச்சுருக்காங்க பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. இதுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் எடுத்தது. இன்னொரு என்னோடய பகல் நேரத்தில் எதுவுமே எடுக்கலையே அப்படிங்கிறதுக்காக இன்னொரு பகலில் எடுத்த ஒரு பதிவையும் காமிக்கிறேன்.
இங்கே ஒரு வீட்டில் பாருங்கள் christmas க்கு எப்படி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு கேமராவை காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பகலில் நான் நடைப்பயணம் போகும்போது அங்கே எடுத்தது. அங்கே ஒரு வீட்டில் ரொம்ப பெரிய வீடு, ரொம்ப அருமையாக இருந்தது. பாருங்கள், அந்த வீட்டு முன்னாடி ஒரு 4 மனிதர்கள் போல் வச்சுருக்காங்களா. அது மட்டும் இல்லாமல் அந்த christmas தாத்தாவுடைய கைப்பிடி, அந்த ஸ்டிக் வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த இசையெல்லாம் வந்து பாருங்கள், ஏதோ பிபி ஊதுற மாதிரி வச்சுருக்காங்க. பின்னாடி விளக்குகள், மரங்கள். இப்போ பகலில் தெரியல, ஆனால் இரவு வந்து பார்த்தா தெரியும். அந்த மரம், ஒவ்வொரு மரத்துலேயும் கிளைகளில் வந்து லைட்லாம் போட்டு நல்லா சிறப்பாக இருந்தது. இது வந்து ஒரு பகலில் உள்ளதை காமிக்கணுங்கிறதுக்காக இதை எடுத்திருந்தேன். ரொம்ப அருமையாக இருந்தது. இது வந்து எப்படின்னா ஒரு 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 அரசு பள்ளி மைதானம் இது. பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு அரசு பள்ளி இருக்குது. இந்த ஸ்கூல் கிரவுண்டில் தான் இது இந்த எடுத்தது. அது அந்த ஸ்கூல் பக்கத்தில் இருந்த வீடு இருந்தது. ரொம்ப பெரிய வீடு, அரண்மனை மாதிரி இருக்குது பாருங்கள். ஏற்கனவே சைடில் பார்த்துருந்தோம், இப்போ முன்னாடியும் பார்த்தோம், நல்லா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மரங்கள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப இலையெல்லாம் உதிர்ந்து ஒரு மாதிரி காஞ்சி போயிருக்கும். இது வந்து இலையுதிர் காலத்தோட இறுதி கட்டம், கொஞ்சம் முன்னாடி அந்த பனிக்காலம் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி எடுத்தது. அடுத்த காணொலியில் என்ன பண்ணுவோம், இலையுதிர் காலத்தை பற்றி நம்ம தனியாக பார்க்க போகிறோம். இந்த இது வரைக்கும் நம்ம பார்த்த பதிவு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கும் அனுப்புங்க. அதையும் தாண்டி இன்னும் ஒரு சில பேர் என்னுடைய நண்பர்கள்லாம் பார்த்தேன், நான் சொல்லாமலேயே என்னுடைய வீடியோ வந்து அவங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சுருக்காங்க, மெயில் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி ரசிகர்கள் இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான். நீங்களும் இதை வந்து அனைவருக்கும் பகிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம இலையுதிர் காலம் ஆட்டம் சீசன் பற்றி இங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.